ஆந்திர மாநிலத்திலிருந்து ஒரு வாலத்தார் ஏற்றி கொண்டு ஒரு லாரி திருவண்ணாமலைக்கு வருகின்றது அந்த திருவண்ணாமலை நகரத்திலே உள்ளே நுழைகின்ற பொழுது அந்த லாரியிலே இரண்டு பெண்மணி இருக்கின்றார்கள் அந்த டிரைவருடைய அக்கா ஒரு அக்கா மகன் அக்கா மகள் உடனே காவலர்கள் இரண்டு பேர் அதை தடுத்து நிறுத்தி சோதனை செய்து இந்த இரண்டு பெண்மணிகள் யார் என்று விசாரிக்கின்ற பொழுது அந்த அவர் அந்த லாரி டிரைவர் குறிப்பிடுகிறார் நாங்கள் வாழத்தார ஏற்றி கொண்டு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கின்றேன் அதோடு சாமி தரிசனம் செய்ய என் குடும்பத்தைச் சேர்ந்த அக்காவும் அக்கா மகளும் அழைத்து வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார் நம்ப தயார இல்லை என்று அந்த இரண்டு காவலர்களும் விடாப்புடியாக அந்த இரண்டு பெண்மணிகளையும் கீழே இறக்கி அவள் கொண்டு வந்த இரண்டு வாகனத்தில் அழைத்து செல்கிறார்கள் மக்கள் நடமாடம் மக்கள் நடமாட்டமில்லாத பகுதியை பார்த்து அந்த தாயின் கண் எதிரே அவளுடைய மகளை கற்பளித்திருக்கின்றார்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவம் இது மன்னிக்க முடியாத சம்பவம் ஒரு தாயின் கண்ணெதிரே தன் மகளை கற்பளிக்கிறார் யார் காவலர் மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலரே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று சொன்னார் அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்